எல்லாருக்கும் வணக்கங்க. நான் திருச்சியிலேருந்து செல்வம் பேசுகிறேங்க. நம்ம தொழில் வந்து என்னென்னாக்கா கேட்ரிங் தான் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த கேட்ரிங்கில் வந்து ஏன்னா புதுவிதமாக எதனா பண்ணணும் அப்படிங்கிற விருப்பம் தான் எனக்கு இருக்குது. இருந்தாலும் எல்லாத்துட்டையும் கேட்டுட்ருக்கிறேன். எல்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. கம்மியாக செஞ்சு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவோம், அப்புறம் தேவைப்படுதுனாக்கா நிறையா பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் பண்ணுவோம். இந்த இயற்கைக்கு இந்த உணவை சமைக்கிறதுக்கு முற்றிலும் வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தது வந்து தென்றல் ஐயாவில் தான். தென்றல் ஐயாவிற்கு எனது பரிபூர்ணமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து ஜனவரி மூணாம் தேதி இந்த டயட்டில் வந்து ஃபாலோ பண்ண வந்தோம். அதுக்கு முன்னாடியே யூடியூப்பை பார்த்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே இந்த டயட்டை நான் ஃபாலோ பண்ணேன். அதை ஃபாலோ பண்ணதில் வந்து நூற்றி ஆறு கிலோ இருந்தேன். நூற்றி ஆறு கிலோலேருந்து நூற்றி ரெண்டு கிலோ குறைஞ்சேன். நூற்றி ரெண்டுலேருந்து மூணு மாதம் தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால எண்பத்தி ஒம்பது கிலோ இருந்தேன். இங்கே டயட்டுக்கு வரும்போது எண்பத்தி ஒம்பது கிலோ இருந்தேன். இப்போ எண்பத்தி ஒம்பது கிலோலேருந்து இப்போ இன்னைக்கு நேற்று எடை போட்டேன், எழுபத்தி ஒம்பது கிலோ இருக்கிறேன். இந்த எழுபத்தி ஒம்பது கிலோவும் நான் வந்து இதை ரொம்ப கடுமையாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். நான் நான் வந்து ஒரு கேட்ரிங் இருந்தால் கூட சமைச்சிக்கிட்டு அங்கேயே சமைச்சிருந்தால் கூட மொதல் உணவாக வந்து நான் வந்து இயற்கையை தான் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நான் சப்ளை பண்ணுவேன். அதனால் வந்து அவங்க வீட்டுக்காரங்களும் எங்கள்கிட்ட யாரும் எதுவும் சொல்கிறது கிடையாது. சரி நீங்கள் செய்ப்பா அப்படின்ட்டு. நான் செய்கிற உணவே வந்து அந்த வீட்டுக்காரங்கள்ட்ட கூப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் அப்படிம்பேன். அவங்க சாப்பிட்டு இதை எப்படிப்பா செய்ய முடியும் அப்படின்றாங்க. அதனால் நாம் ஒரு பந்திக்கு ஒரு ஒரு நூறு பேர்த்துக்காக செஞ்சு தரேன் அப்படிங்கும்போது ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவங்களே வந்து அந்த உணவை சாப்பிடும்போது காய்கறியில் இவ்வளோ ருசியாக செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் கண்டிப்பாக இன்னும் மக்களுக்கு வந்து விழிப்புணர்ச்சி வந்து அவ்வளோக்கு ஆகலை. அது விழிப்புணர்ச்சி ஆகும்போது முழுமையாகவே வந்து இயற்கை உணவை வந்து அவங்க கேட்டாங்கன்னாவே கண்டிப்பாக எல்லாமே செஞ்சு கொடுத்துருவோம். அதை ஐயா யூடியூப்பில் வந்து இதில் வாட்ஸ்அப்பில் வந்து என்னென்ன உணவு கொடுத்தாங்களோ எல்லா உணவும் வந்து மனசில் பதிஞ்சிருக்குது. அதே போல் டேஸ்ட்டாகவே கண்டிப்பாக எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்போம். இப்போ நான் வந்து இந்த டயட்டில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு காரணம் என்னன்னாக்கா, எங்கள் உடம்புல வந்து பார்த்திங்கனாக்கா கொழுப்பு கட்டி அதிகமாக இருந்தது. கொழுப்பு கட்டினாக்கா ஒரு பதினஞ்சு இருபது கட்டி இருக்கும். அப்படியே கையை வச்சோம்னாக்கா அப்படியே தெரியும். தெரிஞ்சு நம்மளை அதே ஒரு அருகுறுப்பாகவே இருந்துக்கிட்டு இருபது வருஷமாக இருக்குது இது. அப்போ வந்து எப்படின்னாக்கா சாப்பாடு கண்ட்ரோல் இல்லாமல் மட்டன் சிக்கன் சாப்பாடு எல்லாமே வந்து நான் ஃபுல்லாக சாப்பிட்டதுனால தான் அது வந்துருச்சு அப்படிங்கிறது இப்போ தான் எனக்கு தெரியும். அதனால் வந்து இந்த கொழுப்பை எப்படியா நம்ம கரைச்சாகணும் அப்படிங்கிற இதை நான் பண்ணேன். உடம்பு வந்து அதிக அளவில் இப்போ நம்ம ஒரு டூ வீலரில் ஏறி உக்காந்தாலே வந்து டேங்கில் வந்து நம்ம வயிறு கிடக்கிற மாதிரி அந்தளவுக்கு ஒரு பெருசாக இருந்தது. நம்மளுக்கே தெருவில் போகும்போது நம்மளுக்கே அசிங்கமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி எல்லாம் தெருவில் இருக்கிறவங்களாம் என்னை பார்த்து அசிங்கமாக இருக்குங்கிறாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒல்லி ஆகிட்டியே அப்படின்ட்டு, ஏன்னா நோய் வந்துருச்சா அப்படிங்கிறாங்க. அப்போ அவ்வளோ பெரிய உடம்பு இருந்தது, அப்போல்லாம் நோயை பற்றி பேசலை யாரும். இப்போ உடம்பு இழைச்சது பிற்பாடு மட்டும் நோயை பற்றி பேசுகிறாங்க. நான் சொல்கிறேன், எனக்கு நோய் இல்லைடா, எல்லாம் உங்களுக்கு தான்டா நோய் அப்படின்னு நான் சொல்கிறேன். யாரும் கேட்க மாட்டேங்கிறானுங்க. எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா அப்படிங்கிறேன். இவன் என்ன ஆஸ்பத்திரிக்கு போங்கிறானோ. அதனால் வந்து நம்ம எல்லாமே வந்து இப்போ என்னை வச்சு ஒரு மூணு பேர் ஃபாலோ பண்ணுறாங்க இயற்கை உணவு. இப்போ ஐயா எனக்கு எப்படி டிப்ஸ் கொடுக்குறாங்களோ அதே போல் அவங்க என்னிட்ட கேட்குறாங்க, நீங்கள் டெய்லி வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க அப்படின்ட்டு. ஐயா என்ன நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாரோ அந்த அந்த குரூப்பில் வந்து அவங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன். அவங்க சமைச்சு சாப்பிட்டு எனக்கு சாப்பாடை போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, இது எப்படி செய்ய முடியும்னு தெரியலாம தெரியாமல் இருந்தேன். ஆனால் இப்போ எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தான் இயற்கைக்கு நன்றி. இயற்கையை படைத்த நம்ம தென்றல் ஐயாவுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாட்ஸ்அப்பில் ஒரு பாட்டு பார்த்துருப்பீங்க, நான் தான் பாடினேன் அது. அந்த பாட்டை இப்போயும் ஐயா முன்னாடி பாடலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. இருந்தாலும் அது கம்மியான வரிகள் தான். ஐயாவுக்காக அந்த பாட்டை, ஏன்னா நம்ம மூணாந்தேதி மருதமலையில் தான் நம்ம டயட்டை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். அதனால் வந்து அதை முருகன் பாட்டை வந்து அப்படியே மாற்றிட்டேன் நான். இந்த மருதமலைக்கு வந்து பாருங்கள், அந்த பாட்டை வந்து அப்படியே ஐயா டயட்டாகவே ஃபாலோ பண்ணி மாற்றிட்டேன் அதை. இருந்தாலும் பாட தெரியாது, இருந்தாலும் பாடுறேன் பாருங்கள். தென்றல் டயட்டுக்கு நீங்கள் வந்து பாருங்க, அந்த தென்றல் டயத்துக்கு நீங்கள் வந்து பாருங்க, உங்கள் தேகமெல்லாம் சுத்தமாகும் உண்மைதானுங்க. தென்றல் டயட்டுக்கு நீங்கள் வந்து பாருங்க, உங்கள் தேகமெல்லாம் சுத்தமாகும் உண்மைதானுங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க, சத்தியமாக சொல்லுறாங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அப்படி தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க, அப்படி தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. தென்றல் டயட்டுக்கு நீங்கள் வந்து பாருங்க, உங்கள் தேகமெல்லாம் சூப்பராகும் உண்மைதானுங்க. பாசமுள்ள தென்றல் ஐயா வேதச்ச வேத, இது பந்த பாச சொந்தங்களை சேர்க்கும் வீத. பாசமுள்ள தென்றல் ஐயா வேதச்ச வேத, இது பந்த பாச சொந்தங்களை சேர்க்கும் வீத. நோய் நொடிகள் இல்லாத வாழும் வர, நோய் நொடிகள் இல்லாத வாழும் வர, நம்ம தென்றல் ஐயா மாரமாய் நிற்கு வீத, நம்ம தென்றல் ஐயா மாரமாய் நிற்கு வீத. தென்றல் டயட்டுக்கு நீங்கள் வந்து பாருங்க, உங்கள் தேகமெல்லாம் சுத்தமாகும் உண்மைதானுங்க. தென்றல் டயட்டுக்கு நீங்கள் வந்து பாருங்க, உங்கள் தேகமெல்லாம் சுத்தமாகும் உண்மைதானுங்க. நாற்பத்தி எட்டு நாளும் பயிற்சியிலே நம்மை தாய் போல அன்பாக பார்த்தவர். நாற்பத்தி எட்டு நாளும் பயிற்சியிலே நம்மை தாய் போல அன்பாக பார்த்தவர். எங்கள் உடப்பினைகள் அனைத்தும் தீர்ந்திடவே, எங்கள் உடைப்பினைகள் அனைத்தும் தீர்ந்திடவே, நீங்கள் உறக்கமில்லாமல் உழைத்தவரே, உறக்கமில்லாமல் உழைத்தவரே. இந்த தென்றல் டயட்டுக்கு நீங்கள் வந்து பாருங்க, உங்கள் தேகமெல்லாம் சுத்தமாக உண்மைதானுங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. சத்தியமாக சொல்லுறங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அப்படி தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, அந்த தென்றல் டயட்டுக்கு நீங்கள் வந்து பாருங்க. நன்றி.